அதுக்கப்புறம் வந்து என்னன்னா நம்பர்ஸுக்கு நம்ம போவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னோட மைண்டில் வர்ற கண்டிப்பாக பரிகாரங்கள் நான் ஃபாலோ பண்ணுறது இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து இன்றைக்கி நான் ரோஸ் கலர் தான் நான் பயன்படுத்திக்கிறேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த கிரகத்தோட கலர்ஸாக எடுத்து நீங்களும் பயன்படுத்துங்க. நம்மளுக்கு அடுத்தடுத்த ரீச் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அடுத்தடுத்த வழி நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து எந்த கிரகம் இப்போ பிரச்சனையாக இருக்குதுன்னு கேளுங்க, சரிங்களா? எந்த கிரகம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பக்கத்தால் இருக்கிற ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க. அப்போது உங்களுக்கு உங்களோட தசா புத்தி சரியில்லை அப்படின்னா அப்போ அந்த கிரகம் பிரச்சனையாக இருக்கும், ஓகேங்களா? அதான் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மண் குடுவையில் அந்த தானியங்களை போட்டு நம்ம துணி வச்சு கட்டி நம்மளோட பூஜை அறையில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கிரகம் பிர பெருசாக பிரச்சனை பண்ணாது. புரிஞ்சுதுங்களா? இப்போ நான் வந்து என்ன சொன்னேன், அதோட ஃபோ கோயில் சொன்னேன், ஃபோட்டோ சொன்னேன், குறியீடு சொன்னேன், எல்லாம் சொன்னேன். இப்போ தானியங்களை சொல்கிறேன் நான். என்னெல்லாம் நம்ம நம்மளால என்ன முடியும், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதை பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் பக்கத்தால் போய் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களே பாருங்கள். இப்போ உங்களோட தசா புத்தி எப்படி போயிட்டு இருக்குது, இப்போ தசா புத்தி சரியில்லை, ஆறுக்குடையவர் தசா புத்தி நடக்குது, எட்டுக்குடியவர் ந தசா புத்தி நடக்குது, பன்னெண்டுக்குரியவர் தசா புத்தி நடக்குது, அப்போ அந்த கிரகம் யாரு அப்படின்னு பாருங்க. அந்த கிரகத்தோட தானியத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு க மண் குடுவையில் போட்டு நீங்கள் வந்து உங்களோட பூஜை அறையில் துணியை கட்டி வச்சிடலாம், ஓகேங்களா? இது நல்ல ஒரு அதாவது அந்த கிரகத்தினால பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது, இந்த தசாபுத்தினால பெரிய பிரச்சனைகள் வராது, அப்படியே பெருசாக வராது, சிறுசாக போயிடும். அதுக்காக தான் இந்த பரிகாரம், ஓகேங்களா? இது வந்து போன தடவை வந்து நான் கலர்ஸாக க கலர்ஸாக பயன்படுத்தலாம், நம்பர்ஸாக பயன்படுத்தலாம், தானியங்களாக பயன்படுத்தலாம், இதை நிறைய நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எந்த கிரகம் பிரச்சனையாக இருக்குதோ அந்த கிரகத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா இப்படி பண்ணலாம். இதை வந்து ஒரு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எப்போ சொன்னேன், போன வீடியோவுக்கு முந்தைய வீடியோ சொன்னேன்னு நினைக்கிறேன். இப்போ பேங்க்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு கருப்பு சுண்டல் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போனால் பிரச்சனையிலேருந்து தீர்வு வரும்னு சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஒரு மேடம் வந்து என்னை கூப்பிட்டாங்க. அந்த மேடம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அது என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து ஒரு வீடு வந்து ஒரு பெரிய லோன் பிரச்சனை. இந்த லோனில் வந்து கா பேங்க்கும் வந்து டைம் கொடுக்க முடியாது, கோர்ட்டு டைம் கொடுக்க முடியாதுங்களாமா. சரிங்களா? இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மேடம் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நான் வீடியோ அனுப்புகிறேன் நீ பாருன்னு வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கருப்பு சுண்டலை வந்து என்ன ஒரு துணியில் அந்த அந்த நம்ம சாரியோட முந்தானையில் முடிஞ்சிட்டு அவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கருப்பு சுண்டலை கையில் வச்சுட்டு போய் பேசியிருக்கிறாங்க. பேசும்போது அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா டைம் இப்போ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டைம் வந்து சரிம்மா டைமே கொடுக்க முடியாதாம்மா, டைம் கொடுத்துட்டாங்களாமா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை வசந்தன் ஐயாவோட பரிகாரம். சரிங்களா? நெல்லை வசந்தன் ஐயாவோட பரிகாரம். ஐயாவோட பரிகாரமெல்லாம் எளிமையாக இருக்கும், சூப்பராக வேலை செய்யும். சரிங்களா? இதை கேட்டு ஒவ்வொருத்தரும் வந்து இது வந்து உண்மையாக ஒரு அம்மா என்கிட்ட சொன்னது. ஓகேங்களா? சொன்னது நான் வந்து நானும் வந்து என்னோட லைஃப்பில் நிறைய கிளைண்ட்டுக்கு நான் வந்து தானிய பரிகாரங்கள் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா எளிமையாக இருக்குது, நம்ம எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை, வீட்டில் இருக்கிற பொருளையே நம்ம வச்சு நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஒவ்வொருத்தங்க அது கமெண்ட்டில் உடனே வந்து இவங்க ரீல் சுற்றுறாங்க அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுறது நம்ம எதுக்கு சொல்ல போகிறோம்? நீங்கள் வந்து இப்போ இப்போ நான் வந்து ஒரு ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறதுனால இல்லை இதில் என்ன வியூஸ் அதிகமாக போயிட போகுது இல்லைங்களா? இது வந்து எப்படின்னா மக்களுக்கு பயன்பட்டுட்டு தான் நம்ம சொல்கிறது. இதில் ஒவ்வொருத்தர் வந்து அப்படி சொல்கிறது. இது வந்து நெல்லை வசந்தன் ஐயாவோட பரிகாரம் எல்லாமே வந்து எளிமையாக இருக்குங்க. அப்பத்திக்கப்ப தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அதை அந்த டைம் கொடுத்துட்டாங்க, அந்த டயத்துக்குள்ளே நமக்கு என்ன பண்ணிடலாம், யோசனை பண்ணி அதுக்குண்டான யாராவது ஆளை பிடிச்சி அவங்க அதுக்கு, ஏன்னா கொஞ்சம் இப்போது கடைசியாக எட்ஜுக்கு வந்தாச்சு, அந்த நேரங்கள் நம்மளுக்கு உண்டான ஒரு டைம் கிடச்சிதுன்னா, இப்போ ரெண்டு நாளோ ஒரு வாரமோ பத்து நாளோ கிடைக்குதுன்னா அந்த பத்து நாளுக்குள்ள ஒரு யாரையோ யாரையோ ஒருத்தரை பிடிச்சி யோசனை பண்ணுறாங்கன்னா டைம் கிடைக்குமில்ல இல்லைங்களா? அந்த மாதிரி என்னன்னா அந்த கிரகங்கள் என்ன உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனை கொடுக்குதுன்னு பாருங்க. அந்த கிரகத்தோட தானியத்தை நீங்கள் என்ன பண்ணலாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த கா அந்த கிரகம் நல்லது பண்ணுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த தானியத்தை எப்பவுமே உங்கள் உங்களோட பர்ஸில் பேக்கெட்டில் எப்பவுமே வச்சுக்கலாம். ஓகேங்களா? பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அந்த தானியத்தை ஒரு பா ஒரு சின்ன க பானை, மண் பானையில், குட்டி பானையில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த தானியத்தை போட்டு துணி வச்சு கட்டிடலாம். சரிங்களா? துணி வச்சு கட்டிட்டிங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சிறுசாக போயிடும். ஓகேங்களா? இது வந்து ஒரு தானிய பரிகாரம். இது முதலையே நம்ம வந்து நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். தெரியாதவங்க போய் முதலையே அந்த வீடியோவில் பாருங்கள்.
சரிங்களா? அதுக்கப்புறம் எந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குதோ அந்த கிரகத்தோட தானியங்கள், கலர்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த தானியத்தை நீங்கள் உணவாக சாப்பிட்றது, அடிக்கடி நீங்கள் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். பெருசாக ஒரு பிரச்சனை வருதுன்னா பெருசாக வருதுன்னா சிறுசாக போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த அந்த யார் இந்த இந்த இப்போ எந்த கிரகம் பிரச்சனையாக இருக்குதோ அந்த கிரகத்தோட பேர் உள்ளவங்க தான் நம்மளுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. சரிங்களா? அந்த பிரப அந்த பேரோட இப்போ வந்து எப்படின்னா குரு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம்னு ஒரு பேர் உள்ளவங்க தான் பிரச்சனை கொடுப்பாங்க. சரிங்களா? இதே சூரியன் வந்து ஒருத்தர் பிரச்சனை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சூரியன் நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்னா பிரகாஷ்னு ஒரு பேர் இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடு தருவாங்க. நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. அப்போ அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த தானியத்தை இவங்க இப்போ வந்து யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேருக்குண்டான தானியத்தை நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இதில் போட்டு நீங்கள் வைக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய நல்ல ப பரிகாரம் ஐயாவோடது, நெல்லைவாசன் ஐயாவோடது. ஐயாவெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நிறையா வந்து என்ன நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு போயிருக்கிறார் ஐயா. ஓகேங்களா? இது வந்து சொல்லணும்னு நினச்சேன். எல்லாரும் வந்து நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது, எப்படி நம்ம மீள்றதுன்னு பயப்படாதீங்க. நிதானமாக உட்காந்து யோசனை பண்ணுங்கள். நல்ல ஏதாவது எப்படின்னா உங்கள் மைண்டுக்கே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு தெரிய வரும். நான் நிறைய டிப்ஸு ஒரு நாலஞ்சு வீடியோவில் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன். எளிமையானது இப்போ இன்றைக்கி சொன்ன மாதிரி எளிமையாக கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு உண்டானது என்னென்னு நோட் போட்டு எழுதுங்க. எழுதி அதைய தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் பண்ண பண்ணவே உங்களை சுற்றி இருக்கிற கெட்டவங்களாம் உங்களை விட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு நல்லவங்க தொடர்பெல்லாம் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட சூழ்நிலைகள் மாறும். உங்களோட லைஃப் கண்டிப்பாக ஒரு மாற்றமாகும். சரிங்களா? இது வந்து ஒரு தானிய பரிகாரம். நீங்கள் வந்து இதை எழுதி வச்சுக்கோங்க. சரியா?
இந்த தானிய பரிகாரம் பற்றி.